ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராட்டு மீன் குழம்பு வைக்க போகிறேங்க. பாறை மீன் குழம்பு. பாறை மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்கு. கொஞ்சம் தலையெல்லாம் போட்டு குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்காங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்டான முறையில் இன்றைக்கி பண்ண போகிறேன். வாங்க, வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தா வாங்க மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாறை மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருக்கோங்க. இதை குழம்பு வச்சு பொரிக்க போகிறேன். தலையை வாலையும் போட்டு குழம்பு வச்சுட்டு பீஸை வந்து நான் பொரிக்க போகிறேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், பெரிய பாறை மீனுங்க. சின்ன பாறை மீனோட பெரிய மீன் வந்து நல்லாயிருக்கும். தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு பொரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா தடவிக்கலாம். பொரிக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா வரமிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா பெப்பர் பொடிங்க, பெப்பர் பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெப்பர் பொடி போட்டிங்கன்னா பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. அப்புறமா மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மல்லித்தூள் போடணுங்க. வரமல்லித்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா உப்புங்க, மீனுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மீனை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கையை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பீஸ் எடுத்து போட்டுக்கலாம். அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி அதிலே அப்படியே வச்சிடணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம். மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா தடவியாச்சு. இப்போ ஓரத்தில் வச்சுக்கிட்டு இப்போ குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கலாம். 2 ஸ்பூன் வரமிளகாத்தூளுங்க. அப்புறமா மல்லித்தூள் 2 ஸ்பூன், 2 ஸ்பூன் வரமல்லித்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மிளகுங்க, மிளகு கொஞ்சம் அதிகமாகவே போடணும். ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. மிளகு காலி ஆயிடுச்சு. கழுவி டப்பாவை கழுவிட்டு மிளகு எடுத்து போடணும். அப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம். வேணும் மசாலா ஆட் பண்ணியாச்சு. இப்போ தேங்காய் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் வந்து ஒரு தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு அரைக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இது தாளசத்துக்குங்க. தாளசத்துக்கு சின்ன வெங்காயம் போட்டு தாளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான மசாலா அவ்வளோதான், நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ மசாலாவை நல்லா அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு தக்காளியை போட்டு ஒரு சுற்றி சுற்றி விடணுங்க. தக்காளியை போட்டு லேசாக அரைச்சி போடுங்க, குழம்பு வந்து நல்லாயிருக்கும். லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா அரைச்சாச்சு, தாளிசம் பண்ணிடலாம். இதாங்க மீன் குழம்புக்கு மசாலா. தக்காளியை போட்டு அரைச்சி ஊற்றுங்க. முழுசாக போட்டிங்கன்னா அப்படியே பறக்கி தூர போட்டுருவாங்க. அரைச்சி போட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வேஸ்ட்டும் ஆகாது உங்களுக்கு. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இன்றைக்கி தாளிசம் பண்ணி வைக்க போகிறேன். தாளிசம் பண்ணாமலும் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன். இன்றைக்கி தாளிசம் பண்ணி வைக்க போகிறேன். எங்கள் ஊர்லலாம் நாங்கள் மீன் குழம்பு தாளிக்கவே மாட்டோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. கடாய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் எந்த அளவுக்கு சேர்க்கமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்குங்க. நல்லெண்ணெய் சேர்க்கறதை பற்றி தப்பே இல்லை. ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணாதான், நிறைய ஆட் பண்ணாதான் தப்பு. நல்லெண்ணெய் எவ்வளோ நாளும் ஆட் பண்ணிடலாம். இது ஸ்டேஜில் நீங்கள் வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. நான் வெந்தயம் ஆட் பண்ணலை. கடுகு ஒரு அரை டீஸ்பூன். இது நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்புறமா நம்ம மசாலா புளி தண்ணி எல்லாம் ஆட் பண்ணிடலாம். புளி வந்து ஒரு லெமன் சைஸில் போடணுங்க. மாங்காய் போடுறதுனால கொஞ்சம் மீடியமாக கரைச்சா போதும். ரொம்ப புளி இருந்ததுன்னா குழம்பு டேஸ்ட் இருக்காது. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. புளி தண்ணி ஆட் பண்ணிடலாம்.
நான் வைக்கிற குழம்புக்கு வந்து இந்த அளவுக்கு தான் புளி எடுத்திருக்கேன். சின்ன லெமன் சைஸில் எடுத்துக்கோங்க. இப்போ மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியை ஆட் பண்ணியாச்சுங்க. இந்த அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக வைக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாக வச்சா தான் கொதிச்சு வரும்போது கொஞ்சம் திக்னஸ் கிடைக்குங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சுங்க. மாங்காய் மட்டும் நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ணிடணும். மீனையும் எப்பவுமே ஆட் பண்ணிடலாம். தலையை தான் போட்டு குழம்பு வைக்கிறேன். இப்போ மீனெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணணும். பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணேன்னா நல்லா மணமாக இருக்கும். இறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம மாங்காய் ஆட் பண்ணணும். நல்லா கொதிக்கட்டும். மீன் குழம்பு சும்மா தக தகன்னு கொதிக்குங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா மாங்காய் ஆட் பண்ணணுங்க. மாங்காவை எப்பவுமே போட்டிங்கன்னா அந்த குழம்புல வந்து தோலில் இருக்க கடுப்பெல்லாம் இறங்கிரும். லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தோல் வந்து கடுப்பு இறங்காது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழம்பு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மாங்காவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா பீஸாக கிடக்குங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும், மாங்காய் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 நிமிஷம் வெந்தால் போதும், ரெடி ஆயிரும். சூப்பராட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. மாங்காவும் நல்லா வெந்திருக்கும். மீன் ஒன்றுமே கரையாமல் அப்படியே கிடக்கு பாருங்க. ஃபஸ்ட்டே மீனை ஆட் பண்ணிடணும். அப்படின்னா குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மண்சட்டி கொஞ்சம் நேரம் கொதிக்கும். இந்த ஹீட்லேயே கொதிச்சுக்கிட்டே இருக்குங்க.
ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, மல்லித்தழைலாம் போடாதீங்கம்மா மீன் குழம்புக்கு அப்படின்னு. இன்றைக்கி நான் போடலை. மீன் குழம்பு வந்து பார்க்கையிலே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சுட சுட சோத்தில் வாழை இலை போட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மீனை ஃப்ரை பண்ணிடலாம். மீனை பொரிக்கிறதுக்கு தோசை தவா அடுப்பில் வச்சுருக்கேன். தோசை தவால தான் பொரிக்க போகிறேன். தோசை தவால பொரிச்சிங்கன்னா எண்ணெய் அதிகமாக ஆகாதுங்க. நமக்கு தேவைக்கு தகுந்தபடி பொரிச்சுக்கிடலாம். அதே மாதிரி எண்ணெயும் நமக்கு வேஸ்ட்டாக போகாது. கடாயில் போட்டு பொரிச்சிங்கன்னா நிறைய எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அவ்வளோ எண்ணெயும் வேஸ்ட்டாக போயிருங்க. அதனால் இந்த மாதிரி பொரிங்க. பீஸை பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்கள் ஊரில் வந்து நீங்கள் மீன் குழம்பு எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. நான் எங்கள் ஊர் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். எங்கள் ஊரில் வந்து தாளிக்கவே மாட்டாங்க. நான் அன்றைக்கி தாளித்து வச்சுருக்கேன். மும்பையிலலாம் நாங்கள் தாளித்து தான் வைப்போம். அதனால் அன்றைக்கி தாளித்து வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த மாதிரி பண்ணீங்கன்னா. நம்ம தேங்காய் போடாமல் வச்சாலும் கடுத்து கிடக்கும். கொத்தமல்லி வந்து என்றைக்கும் நிறைய போட்டாக்கா கடுத்துரும். குழம்பு வந்து திக்காக வேணும் அப்படின்னாக்கா நம்ம தேங்காய் அரைச்சி விட்டா தான் திக்காக வரும். அதனால் தேங்காய் அரைச்சி விட்டு வைங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மீனை வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இப்போ மீன் வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஓரத்தில் எப்படி நவுட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் இறங்கிருங்க. எண்ணெய் இறங்கினதுக்கப்புறம் 2 நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்தோம்னா சூப்பராட்டு எண்ணெய் இல்லாமல் கிடைக்கும். ஓரத்தில் வச்சுக்கோங்க. மிச்ச மீனை நம்ம சாப்பிடும்போது சுட சுட பொரிச்சுக்கிடலாங்க. லஞ்சு வந்து சுட சுட சோத்தில் மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. டேஸ்ட் வந்து மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சுருக்கேன். மீன் வறுவல் பண்ணியிருக்கேன். மிச்ச மீனை மதியம் பொரிக்கணுங்க. சூப்பரான லஞ்சு. சூப்பராட்டு மீன் குழம்பு ரெடிங்க. எங்கள் ஊர் ஸ்டைலில் மீன் குழம்பு ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.